ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. புதினா மல்லித்தழை பிரியாணிக்கு அளவுக்கு எல்லாமே ஒரு கட்டு, ஒரு கைப்பிடி, கொஞ்சம், அதாவது தேவையான அளவுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ சரியான அளவு புதினா மல்லித்தழையோடு சொல்கிறேன் பாருங்க. அதாவது கிட்ட வாப்பா, இந்த தழை எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ஃப்ளேவர் கிடைக்கும், நமக்கு பிரியாணியில் டேஸ்ட்டும் கிடைக்கும். இது ஒரு கட்டு. அதாவது எங்கள் பண்ருட்டி சைடு, கடலூர் இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா புதினா மல்லித்தழையில் இது இதுதான் ஒரு கட்டு. குறைஞ்சது ஒன்னே கால் டு ஒன்றரை கிலோ அளவுக்கு வெயிட் வரும். இது இருபத்தஞ்சி கிலோ பிரியாணிக்கு போட்டால் சரியாக இருக்கும். இதுலேருந்து பாதியாக பிரித்து நம்ம ஒரு பதினஞ்சு கிலோ இருபது கிலோ அளவுக்கும் சேர்த்துக்கலாம். அரைக்கட்டு. இப்போது இந்த சென்னை சைடு நீங்கள் சில மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு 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 கட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது நான் பிடிக்கிறேன் பாருங்க, இந்த இதுதான் ஒரு கட்டுன்னு சொல்லிட்டு பத்து கிலோவுக்கு போடுவாங்க. இருபத்தஞ்சி கிலோவுக்கு மூணு கட்டு நாலு கட்டு சேர்ப்பாங்க. புதினா மல்லித்தழையை அதிகமாக சேர்த்தாலுமே லேசாக கசப்பு வரும். அதாவது இருபத்தஞ்சி கிலோவுக்கு ஒரு கட்டுனா நீங்கள் ஒரு ஒன்றரை கிலோவுக்கு மேலே சேர்த்தாலுமே புதினா அதிகமாகி உங்களுக்கு லேசாக கசப்பு தன்மை வரும். கண்டிப்பாக இந்த அளவில் பிரிச்சுக்கிங்க. சென்னை ஸ்டைலில் இதுதான் ஒரு கட்டு. நாங்கள் சொல்கிறது இவ்வளோ பெருசு, அதாவது குறைஞ்சது ஒன்றரை கிலோ வரும், இருபத்தஞ்சி கிலோவுக்கு சரியாக இருக்கும். ஏன் கசப்பு அதிகமாக வரும் அப்படின்னா மல்லித்தழை அதிகமாக சேர்த்தாலும் கசப்பு வரும். நடுவில் எல்லா கட்டிலுமே இந்த மாதிரி பில்லு இருக்கும். இந்த பில்லு, இந்த மாதிரி இந்த கீரை வகையான தழை இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்க்காம அப்படியே ஃபுல்லாக வெட்டி சேர்த்தீங்கன்னா இது கூட சேர்ந்து கசப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக இதை பார்த்து பிரித்து எடுத்து வெட்டிக்கிங்க.